Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம நிறைய கோயில்களுக்கு போகிறோம், நிறைய விரதங்கள் இருக்கிறோம், வீட்டில் ஏகப்பட்ட வழிபாடுகள் பண்ணுறோம். இந்த மாதிரி முன்னாடி காலத்துலலாம் இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் இப்படி விரதம் இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது, இதையெல்லாம் பண்ணாங்க. பெரும்பாலும் அந்த காலத்துலலாம் நிறைய கோயில்கள்லாம் வந்து கிடையாது. இப்போ தான் நிறைய கோயில்கள். இதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கலியுகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஜாஸ்தி, அதுக்கு தகுந்த மாதிரி கோயில்களும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இத்தனை கோயில்கள் இருந்தாலும் நாம் கோயிலுக்கு போகிறோம், நம்முடைய தலைமுறைகள் கோயிலுக்கு போகிறாங்களா? இது நிறைய பேர் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ பொதுவாகவே என்ன சொல்லிடுறாங்கன்னா, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு இந்த parigaram பண்ண சொன்னாங்க, அவன்லாம் கோயிலுக்கு வரமாட்டாமா, அதனால நான் போய் parigaram பண்ணுறேன். பொண்ணுக்கு எக்ஸாமு, அவள் பாஸ் பண்ணணும், அவள் படிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு இந்த இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவளுக்கு பதில் நான் வந்து கோவிலில் விளக்கேற்றுறேன். இப்படி நிறைய பேர் செய்கிறது உண்டு. இன்னும் ஒரு சிலர், இல்லைம்மா கோயிலுக்கு வந்தால் நிம்மதியாக உட்கார கூட விட மாட்டாங்கம்மா, பசங்க இருந்தாங்கன்னா போகலாம் போகலாம் போகலான்வாங்க, அதனால நான் மட்டும் வந்துட்டேன். இப்படி சமீபமாக நாம் சொல்கிறது உண்டு. நாமளே கூட அப்படி தான் செய்கிறோம். கோயிலுக்கு போனால் அமைதியாக இருக்கணும், நான் கொஞ்ச நேரம் அம் உட்காந்துட்டு தான் வருவேன், நீயும் கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு, நீ கோயிலுக்கு வந்தீங்கன்னா என்ன தொல்லை பண்ணுவ, அதனால் நீ வீட்லேயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் நம்ம முடிவு பண்ணுறோம் இல்லையா? குழந்தைகள் மத்தியில் பக்தியை வளர்க்கக்கூடிய நாமளே, பக்தியை வளர்க்க வேண்டிய நாமளே குழந்தைகளினுடைய பக்திக்கு தடை போடுற ஒரு சூழல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உருவாயிடுச்சு. அது அவங்களுக்கு சௌகரியமாகவும் போயிடுச்சு. இது உண்மை, யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது. ஒரு சில பிள்ளைகள் போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, நான் அதையும் குறை சொல்லலை. ஒரு சிலருக்கு சொல்கிறேன், நம்முடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டுடக்கூடாது அப்படின்றதுனால நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் பரவாயில்ல, நம்ம சாமி கும்பிட்ட காலம்லாம் வந்து எவ்வளவோ காலம் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. நமக்கு வந்து கோயிலில் அமர்ந்து தான் நாம் வந்து நம்மளுடைய பக்தியை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பிச்சாச்சு. மனசுக்குள்ளவே நாம் ஒரு கடவுளை நினைக்கிறது, ஏதாவது நாமாக்களை சொல்கிறது, அதெல்லாம் வந்து நமக்குள்ளவே பழக்கிய பழக்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு நாம் கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது, இந்த சாமி எப்படி கும்பிடணும், முதல்ல எந்த சாமி கும்பிடணும், இதெல்லாம் வந்து நாம் பழக்கப்படுத்தக்கூடியது, இதெல்லாம் வந்து நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். ஆனால் நாமளே அதை செய்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு அதை நாம் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. நமக்கு வந்து அங்கே நிம்மதி இல்லாமல் போயிடும், நமக்கு வந்து அங்கே வந்து ஒரு மன அமைதி இல்லாமல் போயிடும். பசங்க வந்தாங்கன்னா தொல்லை பண்ணுவாங்க, பசங்க வந்தாங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம்னுவாங்க, அதனால நான் பசங்களை கூட்டிகிட்டு வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நானே கேட்டிருக்கேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு நான் பார்த்ததே இல்லை. வருஷத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் முக்கியமான இந்த கூழ் வார்த்தல், இல்லைன்னா இந்த பண்டிகை காலங்களில் அப்போ தான் போவாங்களே தவிர்த்து, சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, சஷ்டிக்கு கோயிலுக்கு போகிறது, கிருத்திகைக்கு கோயிலுக்கு போகிறது, சங்கடகர சதுர்த்திக்கு கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் அம்மா வந்து கோயிலுக்கு போனதே கிடையாது. ஆனால் வீட்டில் எந்த ஒரு வழிபாட்டையும் முறையாக செய்யணும் அப்படின்றத அம்மா செஞ்சுடுவாங்க. அம்மாவுக்கு வந்து அருள் வரும், என்னுடைய அம்மாவுக்கு அருள் வரும். அதனால் அம்மாவுக்கு ஒரு பயம், கோவிலுக்கு போயிட்டு அங்கே நமக்கு அருள் வந்துருச்சுன்னா அப்படின்றது அம்மாவுக்கு ஒரு தயக்கம். அதனால் என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிடணும்னு ஆசை, அருள் வந்துருமோன்னு பயம். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட பூ கட்டி கொடுக்கறது, இல்லை நெய் கொடுக்கறது, இல்லை சுவாமிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அலமாரி அதெல்லாம் சுத்தப்படுத்துறது, விளக்கேற்றுறது, இதெல்லாம் நான் வந்து ஒரு ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும்போது கோவிலுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு அம்மா சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் karumaariamman ஆலயம், karumaariamman ஆலயத்தில் சேவை செஞ்சுருக்கேன். காலையில் போயிட்டு வாசல் கோவிலில் தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு சுவாமிக்கு தேவையான வஸ்திரங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு பூவெல்லாம் பறித்து வச்சுட்டு அடுத்தது குருக்கள் வந்தால் பூஜை பண்ணுறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் பண்ணிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி மாலை நேரத்தில் சுவாமிக்கு அந்த விளக்கெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு விளக்கெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுட்டு கோவிலெலாம் பூட்டிட்டு வருவேன். இதை வந்து தொடர்ச்சியாக என்னை வந்து செய்ய வச்சாங்க அம்மா. அம்மாவே போய் செஞ்சுருக்கலாம், இல்லை அப்பா போய் செஞ்சுருக்கலாம். ஆனால் அந்த ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வரணும், ஒரு பொறுப்பு வரணும், அக்கறை வரணும் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை சில வேலைகள் செய்ய வைக்கணும் அப்படின்றது அம்மா அப்போவே எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் தான் இதெல்லாம். நம்மளால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முழுமையாக குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த முடியாவிட்டாலும் கூட சின்ன சின்ன உதவிகளை குழந்தைகள் கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம். அது நம்மளே செய்ய முடியும். ஆனாலும் கண்ணா இதை கொஞ்சம் பண்ணி கூட, இந்த பூவெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கூட, இந்த தீபத்திரியெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கூட, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கூட அப்படின்னு நம்ம குழந்தைகளை ஈடுபடுத்தும் போது நிச்சயமாக குழந்தைகளுக்கு நாளாக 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 அந்த பற்று அப்படிங்கிறது நிச்சயமாக வரும் இறைவன் மேலே. அதை நாம தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கணும். இது வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நான் எதற்காக இதை சொன்னேன்னா, தினந்தோறும் கோயிலுக்கு போகிறதால பக்தி வந்துருமா, தினந்தோறும் விரதம் இருக்கிறதுனால பக்தி வந்துருமா, தினந்தோறும் பூஜை பண்ணுறதுனால பக்தி வந்துருமா? எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போனது கிடையாது நிறைய. ஆனால் அம்மாவினுடைய பிரார்த்தனைகளை இந்த சுவாமி நிறைவேற்றாமல் இருந்ததும் கிடையாது. எங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மா நீ கருமாரி அம்மா கிட்ட கேட்டு சொல்ல, எனக்கு ஏன் இப்படி இருக்குது, எனக்கு ஏன் உடம்பு சரியில்லை கேட்டு சொல்ல. நான் சின்ன வயசில் அடிக்கடி எனக்கு உடம்புக்கு முடியாமல் போகும்.
அது மாதிரி அம்மாவுக்கு வந்து கருமாரி அம்மன்னா அவ்வளோ உயிர். ஆனால் அந்த அம்மாவை போய் பார்க்கறதுக்கு நின்னாலே அம்மாவுக்கு வந்து அருள் வந்துடும். அதனால் கோவிலுக்கு அவ்வளோ போனதே கிடையாது, போகவே மாட்டாங்க. நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா அப்படின்வாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.